Hi everyone, Assalamu alaikum and welcome back to our family. It's me Sumaya from Sumi's Home Chef. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கு கிளம்புறதுக்கு நாங்கள் ரெடி ஆயாச்சு. லாஸ்ட் vlog பார்த்துருப்பீங்க, ஷாப்பிங் vlogனு. ஸோ இது ஒரு ஃபைனல் ஷாப்பிங்னு சொல்லலாம். ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபைனலாக எல்லாமே ஷாப்பிங் பண்ணி முடிக்க போகிறோம் இன்னையோட. ஸோ இன்றைக்கும் நம்ம வந்து க்ரௌன் பாயிண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். அங்கே இருக்க டி மேக்ஸ் அப்படிங்கிற ஷாப்புக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். இங்கே வந்து கிளாத் ஆகட்டும் இல்லை கிச்சன் ஐட்டம் ஆகட்டும், வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் இங்கே இருக்கும். ஸோ ஆல் இன் ஒன் ஒரு மல்டி ஷோரூம்னு சொல்லலாம். ஸோ இங்கே வந்து நம்ம ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்த வழியாக திரும்ப போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அங்கே வியர் பண்ணுற அந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் நமக்கு பிடிக்காது. ஸோ அதனால் வந்து ட்ரெஸ் செக்ஷனை அப்படியே விட்டுடலாம். ஸோ அப்படியே நம்ம வாக் பண்ணி போயாச்சுன்னா ஜுவல்ஸ் ஐட்டம்ஸ் இருக்கும். ஃபேன்சி ஜுவல்ஸ் தான் இருக்குல்ல. ஸோ அது வந்து சின்ன செயின் அண்ட் லாக்கெட் வச்சு மாடல் ஆகட்டும், இல்லை வந்து ரிங்ஸ், இயரிங்ஸ், ஸ்டட்டு, அப்புறமா ஹேண்ட்பேக் எல்லாமே இந்த ஃப்ளோரில் தான் இருக்குது. அண்ட் மேலே வந்து கிச்சன் ஐட்டம், ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. ஸோ நம்ம இதை பார்த்துட்டு அப்படியே மேலே போய் பார்க்கலாம். ஸோ இந்த செக்ஷனில் நம்ம எதுக்கு வந்திருக்கோன்னா, என்னோடய மதர் இன்லாக்கு வந்து சின்ன பர்ஸ் மாதிரி வாங்குறதுக்காக தான். ஸோ நான் இருக்கிறதுல நல்லா பெஸ்ட்டாக பார்த்து ரெண்டு மூணு செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதில் பெஸ்ட்டாக ஒன்று வந்து அவள் தான், ரிம்ஷா தான் சூஸ் பண்ண போகிறா. ஸோ ஃபைனலாக மாமிக்கு கொடுக்குறதுக்காக இந்த ரெட் கலர் பர்ஸ் தான் அவள் சூஸ் பண்ணியிருக்கா. ரொம்பவே அழகாகவும் இருந்தது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம மேலே என்னெல்லாம் இருக்குது, என்ன வெரைட்டிஸ்லாம் இருக்குதுன்னு பார்த்துட்டு ஏதாச்சும் தேவைப்பட்டுனா அப்படி வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதான். மேலே வந்து பார்த்ததும் அப்படியே கவர்ந்து இழுக்கிற மாதிரி அழகழகான சூப்பரான சர்விங் பிளேட்ஸ், அப்புறமா கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த சைட் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஒயிட் கலர் செராமிக் பிளேட்ஸ், அதாவது லைட்டாக ஒரு மைல்டான ஒயிட் கலரில் உள்ள செராமிக் பிளேட்ஸ், பவுல்ஸ் இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. அண்ட் இந்த சர்விங் பிளேட் பார்த்திங்கன்னா அந்த நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் சர்வ் பண்ணுற மாதிரி ரிம்ஷா எடுத்து காமிக்கிறா பாருங்கள். ஸோ இது வந்து அந்த மாதிரி நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு, கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சாக்லேட்ஸ் இந்த மாதிரிலாம் வச்சு சர்வ் பண்ணுறது மாதிரி. இது பாருங்கள், நம்ம மில்க் கேக்லாம் செஞ்சால் மேலே வந்து அந்த மலாயெல்லாம் அப்படி கேக்கை சுற்றி போகிற போனாலாம், ஸோ அதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. அப்புறமா இது வந்து மஸ்க் மெலான் இல்லைனா ஹனி டியூன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இதில் பண்ணியிருந்தாங்க. வெளியே டெக்ஸ்டர் ஆகட்டும், உள்ளாடி தொட்டு பார்க்குறதுக்கும் சேம் டெக்ஸ்டரில் சூப்பராக இருந்தது. அப்புறமா ஸ்ட்ராபெரி ஷேப்பில் அந்த பிளேட்டு, சர்விங் பிளேட்டு, இது வந்து பனானா லீஃப் மாதிரி இருக்குது, பட் ஒயிட் கலரில். ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
இந்த பக்கம் பாருங்கள், மீன் ஷேப்பில் சூப்பரான ஒரு சர்விங் பிளேட்டு. நம்ம ஒரு முழு மீனை ஃப்ரை பண்ணி இதே இதுக்கு மேலே வச்சு அப்படியே சர்வ் பண்ணலாம். பார்க்க அழகாக இருக்குல்ல, கண்ணெல்லாம் வச்சு. அதே மாதிரி டேபிள் கிளாத் மாதிரி கிட்டத்தட்ட அந்த செக் மாதிரி போட்டு சின்ன சர்விங் பிளேட் பாருங்கள். ஸோ இந்த ஒரு பிளேட் மட்டும் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே கொஞ்சம் ரேட்டு காஸ்ட்லி தான். மற்றபடி பார்த்திங்கன்னா ரேட்டு கம்மியாகவும் அவங்க வச்சுருப்பாங்க. அதாவது கிளியரன்ஸுக்காக வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் கொஞ்சம் நிறைய இருக்கும், தனியாக வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து சர்விங் பிளேட், டேன் டேபிள் அந்த மாதிரி. ஸோ நம்ம டேபிளில் வச்சு சர்வ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா கேக் ஃப்ரோஸ்டிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி சர்வ் பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதோட ஷேப்ஸ்லாம் பார்க்கும்போது அந்த மாதிரி தான் தோணுது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அதுலேயே நிறைய டைப் போட்டிருக்காங்க பாருங்கள். இதில் வந்து உள்ளாடி ஏதாச்சும் வச்சுட்டு அப்புறமா நடுவில் வந்து சாஸ் கெச்சப்லாம் வைக்கிறது மாதிரி ஒரு சின்ன பவுலும் கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஸ்பூன் நைஃப்லாம் கிச்சனில் போட்டு வைக்கிறது மாதிரியான ஸ்பூன் ஹோல்டரு. இதே வந்து நம்ம டைனிங் டேபிள்லையும் வச்சு நம்ம அந்த மாதிரி டைனிங் டேபிளை டெக்கர் பண்ணுறதுக்காக வந்து டிஷ்யூஸ் ஸ்பூன்லாம் வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ சர்விங் பிளேட்லேயே நம்ம வந்து உடனில் அப்புறமா வந்து செராமிக்லாம் இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தோம். இதுக்கு ஆப்போசிட் சைடில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வந்து நிறைய நிறைய டைப்ஸ் ஆஃப் வாட்டர் பாட்டில்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ நெஹான் ரிம்ஷாக்கும் ஊருக்கு வந்து ஸ்கூல் ரீ ஓப்பன் ஆகிற டைம்லலாம் அப்படி வாங்கிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ வந்து இங்கே வந்து பார்த்ததில் அவ்வளோவா ரெண்டு பேருக்கும் திருப்திகரமாக இல்லை. எல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப பெருசாகவோ இல்லைனா ரொம்ப குட்டியாகவோ ஸ்ட்ரா வந்து மேலே இருக்கிறது மாதிரி அந்த மாதிரியெல்லாம் இருந்தது. யூனிகார்ன் டைப்லாம் இருந்தது. பட் அவளுக்கு காமிச்சு அவளுக்கு பிடிக்கலை. ஸோ வந்து அதனால் இங்கே வந்து வாட்டர் பாட்டில் வாங்கலை, வேறு எங்கேயாச்சும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம், ஸ்கிப் பண்ணிட்டோம். அப்புறமா கிளாஸ் டைப்பில் டீ பாட் ஸ்டீலில் இதெல்லாம் சூப்பராக இருந்தது. இது பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. இது டைரெக்டாக நம்ம ஸ்டவ் டாப்பில் வச்சு டீ போடுற மாதிரியான டீ பாட் ரொம்ப அழகாக இருக்குது. பட் ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்தது. ரேட்டுக்கு ஒர்த்து தான். பட் அவ்வளோ ரூபா கொடுத்து வாங்கணும்னு நினைக்கும் போது கொஞ்சம் நமக்கு வாங்க தயக்கமாக தான் இருக்கும். அண்ட் இந்த பக்கம் எல்லாம் பார்த்திங்கன்னா செராமிக்கில் மக்ஸ் நிறைய கலர்ஸில் டிசைன் டிசைனாக வந்து நிறைய போட்டிருந்தாங்க. இதுலேயும் கொஞ்சம் வந்து கிளியரன்ஸ்க்காக ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணியும் போட்டிருந்தாங்க.
ஓவரால் நம்ம சர்விங் பண்ணுறதுக்கான சர்விங் பிளேட்லேயே நிறைய நிறைய கலர்ஸ் கலர்ஸில் நிறைய நிறைய கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு எல்லாமே ஒவ்வொரு பீஸ் அள்ளிட்டு போகணும் போல தான் இருந்துச்சு. பட் நாங்கள் வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணோம். கொஞ்சம் உடையிற மாதிரியான திங்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு போக வேண்டாம், உடஞ்சிட்டு அப்புறமா ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து உடையாத மாதிரியான திங்ஸ் தான் மோஸ்ட்லி நாங்கள் வந்து வாங்கியிருந்தோம். இது பார்த்திங்கன்னா அந்த ஸ்வீட் கார்ன் ஷேப்பில் வந்து நீல லாங் சர்விங் பவுல் மாதிரி. அப்புறமா நான் கிளியரன்ஸ்ன்னு சொல்லியிருந்தேன்ல, ஸோ வந்து எடிபிள் ஐட்டம்ஸ் அந்த pasta, nuts, chocolate, sauce, ketchups இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் ஆஃப் சாஸு, அப்புறமா பீனட் பட்டர் இந்த மாதிரி நிறைய இருக்குது. இது எல்லாமே வந்து கிளியரன்ஸுக்காக போட்டிருக்காங்க. ஸோ ஒரு ஹாஃப் ப்ரைஸ் கம்மி பண்ணி போட்டிருப்பாங்க, செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் அந்த மாதிரி ரேட் ரொம்ப கம்மி பண்ணி போட்டிருக்காங்க. மேபி அதோட எக்ஸ்பைரி டேட் வந்து நெருங்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த ரேட்டெல்லாம் வந்து குறைச்சி கிளியரன்ஸில் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து சாக்லேட்லாம் மோஸ்ட்லி நிறைய வாங்கியாச்சு ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக. ஸோ அதனால் வந்து ஜஸ்ட் நான் பார்க்க தான் செஞ்சேன், டேட்டு முடிய போகிறத வாங்கிட்டு போய் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் வந்து எதுவுமே வாங்கலை. இதெல்லாம் வந்து கேண்டி, அந்த லாலிபாப்ஸ் மாதிரி உள்ள கேண்டி. அப்புறமா வந்து நம்ம பெட்டி கடையில் வாங்குவோம்ல அந்த ஆரஞ்சு மிட்டாய், அதுலேயே நிறைய டைப் இதில் இருந்தது. அப்புறமா வந்து சியூ மிட்டாய், சுகர் கோட்டிங் பண்ணி சியூவியாக இருக்குமே, ஸோ அந்த மாதிரியான மிட்டாய் எல்லாமே நிறைய இங்கே இருந்தது. அப்புறமா மார்ஷ்மெலோ அண்டு ஸ்டிக்ஸ் மாதிரி, சாக்லேட் ஸ்டிக்ஸ் மாதிரி, மார்ஷ்மெலோலேயே வந்து லாலிபாப் மாதிரி எல்லாம் சூப்பராக இருந்தது. ரொம்ப பெருசாக இருந்தது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் வந்து கிளியரன்ஸ்க்காக போடலை, நார்மல் சேலில் தான் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம வந்துருக்கிறது நம்மளோட செக்ஷன், அதாவது பேக்வேர் ஐட்டம்ஸ்லாம் இங்கே தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ஓடிஜியில் பேக் பண்ணுறது, அப்புறமா மைக்ரோவேவ் பேக் பண்ணுறது மாதிரியான எல்லா ஐட்டம்ஸும் இங்கே இருக்குது. அப்புறமா இது பாருங்கள், சாஸ் பேன். அது பக்கத்தில் நிறைய நம்ம ஊர் மண் சட்டி மாதிரி இருக்குல்ல, இது மண் சட்டி கிடையாது, செராமிக்கில் வந்து இந்த மாதிரி மண் சட்டி மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காங்க. பட் கீழே வந்து பேஸை பார்க்குறதுக்கு எனக்கு வந்து அந்த மட்டு மாதிரியே இருந்துச்சு. மேலே செராமிக் கீழே மட் மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், கிளியராக தெரியலை. மேபி அந்த ஃபினிஷிங் கொடுத்துருக்கலாம். அண்ட் ஆப்போசிட் சைடில் ஃபுல்லாக வந்து லஞ்ச் பாக்ஸில் வந்து நிறைய ஆஃபீஸ்க்கு கொண்டு போகிறதாகட்டும், இல்லைனா ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதாகட்டும், ஆர் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஏர்டைட்டில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது மாதிரி ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம இதெல்லாம் ஒவ்வொன்றா டீப்பாக பார்த்துட்டு இருந்தால் ரொம்ப டைம் எடுக்கும். Because இன்னும் நம்ம நிறைய இங்கே பார்க்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் வந்து செராமிக்கில் இருக்க ஜார்ஸு, நம்ம வந்து உப்பு சுகர்லாம் போட்டு உப்பெல்லாம் சொன்ன மாதிரி நிறைய ஜார்ஸ், அதுலேயே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸஸில் கலர்ஸ்லலாம் இருந்துச்சு. இந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா வந்து கிளாஸ் பாட்டிலும் போட்டிருக்காங்க, வாட்டர் பாட்டில்னு தண்ணி வச்சு குடிக்கிறதுக்கு சர்வ் பண்ணுறதுக்கா, இல்லை ஏதாச்சும் சோக் பண்ணி வெண்ணிலா பாடு இந்த மாதிரிலாம் சோக் பண்ணி வைப்பாங்க அந்த மாதிரி. ஸோ அது மாதிரியான கிளாஸ் பாட்டிலான்னு எனக்கு தெரியலை. ஸோ இந்த சைட் ஃபுல்லாகவே கிளாஸில் இருக்கக்கூடிய ஜார்ஸ் பாட்டில்ஸ் எல்லாமே தான் இருக்குது, வாட்டர் பாட்டில் எல்லாமே இருக்குது. அண்ட் கிளாஸ்லேயே ஆயில் டிஸ்பென்சர் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ அதில் வந்து பெருசாக கலெக்ஷன்ஸ் எதுவும் இருக்காது. நம்ம வீட்டிலையே வந்து ஆயில் டிஸ்பென்சர் கிளாஸில் இருக்குது, அப்புறமா ஸ்டீலெல்லாம் இருக்குது. ஸோ அதனால அது அந்த செக்ஷன் எதுவும் நான் பார்க்கல. அப்புறமா கிளியரன்ஸில் நம்ம பேக்வேர் ஐட்டத்துக்கு வந்து இந்த மாதிரி கேக்கு வந்து டாப்ஸ் டேனி கேக்குன்னு போட்டிருக்கு. ஸோ அது கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக வரும் கேக், அது ரேட் கம்மி பண்ணி போட்டிருந்தாங்க. ஸோ ஒரு பீஸ் தான் இருந்தது, அப்படியே எடுத்துட்டேன்னா. ஆனால் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் கேக் ஆர்டர் போட்டிருந்தாங்கன்னா நம்ம செஞ்சு கொடுக்கலாம்ல, ஸ்லாண்டிங்காக அந்த கேக் வந்து கொஞ்சம் சரிஞ்சு வர மாதிரி. ஸோ அப்படியே பேக் பண்ணி கஸ்டமர் யாராச்சும் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ண கேட்டிருந்தாங்கன்னா அதில் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் அதை எடுத்துட்டேன். நான் ஃபஸ்ட்டு காமிச்சேன்ல செராமிக்கில் வந்து கீழே மட்டு மாதிரி இருந்ததுன்னு. ஸோ அதில் வந்து இது ஒரு டைப், மேலே ஒரு லைட் ப்ளூ கலரும் கீழே வந்து அந்த மட்டு டெக்ஸ்டர், இது கிளியராக தெரியுது மட்டு தான் அப்படிங்கிறது. ஸோ அந்த செக்ஷன் ஃபுல்லாக முடிச்சுட்டு இப்போ வந்து ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்ஸ் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இங்கே வந்து ஹோம் டெக்கர்ஸ், அப்புறமா வந்து டேபிளில் தான் அதை டெக்கர் பண்ணுற மாதிரியான ஐட்டம்ஸ் இந்த மாதிரி நிறைய இருக்கும். அப்புறமா வந்து ரூமில் வைக்கிறது மாதிரி சின்ன சின்ன ட்ராயர் செட்டு, ரூமில் டெக்கர் பண்ணுற மாதிரியான ஐட்டம்ஸ், இந்த மாதிரி மொத்தமாக எல்லாமே வந்து இந்த ஏரியாவில் இருக்குது. ஸோ இதில் வந்து எல்லாமே ரேட்டு பார்க்கும்போது கொஞ்சம் க ஜாஸ்தி மாதிரி தான் இருந்தது. பட் வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி ஐட்டம்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக போட்டிருந்தாங்க. இத்தனோண்டு ஐட்டம் இவ்வளோ ரூபாவா அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருந்துச்சு. மேபி அந்த ரேட்டுக்கு அதெல்லாம் ஒர்த்தாக இருக்கலாம், because அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு அந்த மாதிரி செய்கிறதா இருக்கலாம். பட் நமக்கு வந்து பார்க்கும்போது ரேட்டில் வந்து ஜாஸ்தியாக தான் தெரிஞ்சுது. ஸோ இதுக்கும் வந்து சும்மா லைட்டாக எல்லாமே பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் நானும் இங்கே பார்த்துட்ருக்கிறேன். ஸோ இந்த செக்ஷன்லையும் நிறைய வந்து கிளியரன்ஸ்க்காக ரேட்டு வந்து ப்ரைஸ் டவுன் பண்ணி கொஞ்சம் ரேட் கம்மியாக போட்டிருக்காங்க. அந்த ரெட் கலர் லேபிள் போட்டிருக்குங்களா, ஸோ அதெல்லாமே வந்து ரேட் கம்மி பண்ணி போட்டது தான், கிளியரன்ஸ்க்காக போட்டிருக்காது தான். இந்த ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் பார்த்திங்கன்னா இதே மாதிரி நாங்கள் வந்து வெளியே நிறைய பார்த்துருக்கோம். சேம் வந்து ரியலாக பார்த்துருக்கோம். ஸோ அது மாதிரியே சேமாக இருக்குன்னு ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த சைட் ஃபுல்லாக கார்டன் டெக்கர் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி லிசா டைப்பெல்லாம் வந்து செராமிக்கில் பண்ணதெல்லாம் நான் எங்கேயும் நிறைய வீடுகளில் பார்த்துருக்கேன். கார்டனில் வந்து வாலெல்லாம் ஹேங் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அப்படியே கொஞ்சம் தூரம் வாக் பண்ணி போயாச்சுன்னா இந்த பக்கம் கேர்ள்ஸுக்கான செக்ஷன். ஸோ சின்ன பிள்ளைங்க அவங்களுக்கு வந்து யூஸ் பண்ணுற மாதிரியான ஃபேன்சி ஐட்டம் ஆகட்டும், இல்லை பேகு, ஹேண்ட் பேகு, டால்ஸ், இந்த மாதிரி எல்லாமே இந்த சைட் ஃபுல்லாக இருக்குது. ஸோ இங்கே வந்து ரிம்ஷா அண்ட் நெஹான் ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் ஸ்ட்ரக் ஆகிட்டாங்க. அவங்கள அந்த இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வரதே கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது எங்கள் ரெண்டு பேருக்கும். ஸோ அழகழகான க்யூட்டான குட்டி குட்டி ஹேண்ட்பேக், பேக் பேக்ஸ், அப்புறமா டால்ஸ், அப்புறமா வந்து ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரியான நோட்ஸு, இது மாதிரி நிறைய இருந்தது. இது பாருங்கள், யூனிகார்ன் இதில் வந்து பேகு, அப்புறமா அதில் வந்து நிறைய உள்ளாடி இருக்குது என்னெல்லாமோ மாலை, கிளிட்டர், மேக்கப் போடுற மாதிரி ஐட்டம்ஸாக இல்லை வந்து பெயிண்டிங் யூஸ் பண்ணுற மாதிரியான்னு தெரியலை. ரிம்ஷா ரொம்ப ஆர்வமாக வந்து எடுத்து பார்த்தா, பட் வந்து புக்ஸ் எல்லாம் இதில் நிற்காதுமா அப்படின்னு சொல்லிட்டு அவளே வேண்டான்னு சொல்லிட்டா. அப்புறமா இதெல்லாம் ரொம்ப சாஃப்டான அது ஸ்குவாஷ் மெலோன்னு சொல்லுவாங்களோ அது மாதிரியான ரொம்ப சாஃப்டான டால்ஸ் இதில் இருக்குது. அண்ட் நெஹான் பார்த்திங்கன்னா அவனோட டிரான்ஸ்போர்ட் செக்ஷனில் வந்து அப்படியே ஸ்டே பண்ணிட்டான். டிரான்ஸ்போர்ட் ஐட்டம்ஸ், அந்த ஹார்ட் வீல் கார்ஸ், பெரிய பெரிய ட்ரக்ஸ் இந்த மாதிரிலாம் இருந்தது, ரிமோட் கார்ஸ்லாம். ஸோ அதில் வந்து சார் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச செக்ஷனில் வரும்போது நம்ம ஏன் நமக்கு பிடிச்ச செக்ஷனில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பேக்வேர் கிச்சன் செட்டுக்கு அப்புறமா இதில் கொஞ்சம் நான் வாங்குறேனோ இல்லையோ பார்க்குறதுக்கு பிடிக்கும். என்னென்ன டைப்ஸ் இருக்குது, என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு சும்மா ஆர்வமாக போய் பார்த்துட்ருப்பேன். ஸோ அது மாதிரி தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். திரும்பி பார்த்தாச்சுன்னா அதில் வந்து நிறைய நிறைய கலெக்ஷன்ஸு, ஐ ஷேடோ ஆகட்டும், இல்லை வந்து ஜஸ்ட் மாய்ஸ்சரைசிங் க்ரீம் ஆகட்டும், ஃபேஸ் செரம், இந்த மாதிரி நிறைய நிறைய இருந்தது. பாடி லோஷன் இந்த மாதிரி அது மாதிரி நிறைய இருந்தது. ஸோ அதெல்லாம் சும்மா லைட்டாக அப்படியே பார்த்துட்டே நம்ம வந்து அந்த பக்கமாக போகலாம். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஃபிஷ் ஃபுட் பார்த்துருப்போம், மீனுக்கு போடுற மாதிரி. இது வந்து ஹேர் ஃபுட்டுன்னு போட்டிருந்தாங்க. இது எப்படி யூஸ் பண்ணுறது, என்ன மாதிரி இருக்கும், பவுட்ரா இல்லை க்ரீமா எதுவுமே தெரியலை. ஆனால் வந்து அது எதுக்காக அப்படி ஹேர் ஃபுட் போட்டிருக்காங்கன்னு தெரியலை. மேபி ஹேருக்கு தேவையான நியூட்ரிஷன்ஸ்லாம் போடுற மாதிரியான க்ரீம் ஆர் ஜெல்லாக இருக்கும். ஸோ பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இப்போ நம்ம பக்கத்தில் இருக்க பவுண்ட்லேண்ட் அப்படிங்கிற ஷாப்புக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து மோஸ்ட் ஆஃப் the items வந்து ஒன் பவுண்ட் டூ பவுண்ட் இந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மேபி சில ஐட்டம்ஸ் மட்டும் கொஞ்சம் ரேட்டு கூடுதலாக இருக்கும். ஸோ இங்கே வந்து டாஃபி நம்ம வந்து ஏற்கனவே ஒரு ஷாப்பில் வந்து நம்ம வேர் ஹவுஸாக இல்லை வந்து ஏதோ ஒரு ஷாப் எனக்கு தெரியலை, இந்த க்ரௌன் பாயிண்டில் தான் நம்ம வாங்கினோம். ஸோ அங்கே வாங்கின மாதிரியான டாஃபி சாக்லேட்லாம் இங்கே இருக்குது. அதுலேயே இன்னும் வேறு வெரைட்டியும் இருக்குது. நம்ம ஆல்ரெடி வாங்கியாச்சு ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அண்ட் பசங்க பார்த்திங்கன்னா இங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டாய்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதை தான் எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. நெஹான் கையில் இருக்கிறத பார்த்தா தெரியும், இது வந்து டாய்லெட்டில் வைக்கக்கூடியது. ஸோ கொஞ்சம் ஃபன்னியாக இருந்தது பார்க்குறதுக்கு. இதை வந்து நம்ம மாமி பசங்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி சார் ரொம்ப ஆர்வமாக கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி அப்புறமா இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டான குவார்ட்டர்ஸ்லாம் போட்டு இந்த மாதிரி நிறைய போர்ட்ஸ் போர்ட்ஸ் இருந்தது. ஸோ அதை தான் ஒவ்வொருத்தங்களாக எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த சைடில் பார்த்திங்கன்னா வந்து பாடி வாஷ், ஷாம்பு, கண்டிஷ்னர் இந்த மாதிரியெல்லாம் இருந்தது. எல்லாமே ஒவ்வொரு ஒரு பவுண்ட் ரெண்டு பவுண்ட் இந்த மாதிரி தான் ரேட்டில் இருந்தது. பட் என்ன வாங்குறதுன்னு தெரியலை. கொஞ்ச நேரம் அதில் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ஃபைனலாக வந்து கோகோனட் ஃப்ளேவரில், கோகோனட் மில்க் ஃப்ளேவரில் வந்து, அதாவது ஃப்ளேவர் மீன்ஸ் that அது வந்து இன்க்ளூட் ஆனது அப்படி. ஸோ அது மாதிரி வந்து எடுத்திருந்தோம் ஃபைனலாக. அப்புறமா இந்த பக்கம் பேஸ்ட்டு, அதிலும் கோல்கேட்லேயே அவ்வளோ வெரைட்டி இருந்தது. நார்மல் இது, அப்புறமா வந்து ஒயிட்னிங், அப்புறமா சார்கோல், அப்படி அப்படி நிறைய வெரைட்டி இருந்தது. ஸோ அதில் வந்து பசங்க அவங்களுக்கு தேவையான பேஸ்ட்டு, டூத் பேஸ்ட் வந்து எடுத்துக்கிட்டாங்க.
அண்ட் இப்போ நம்ம ஹேர் கிளிப்ஸ், ஹேர் போஸ்லாம் வந்து இருக்கிற செக்ஷன் தான் வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா தலையில் பஃப் வைக்கிற மாதிரி. ஸோ முடிக்க உள்ளே வந்து இதை இந்த பஃப்பை வச்சாச்சுன்னா தலை கொஞ்சம் பஃபியாக இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி. ஸோ அது நமக்கு தேவையில்லை. ஸோ ரிம்ஷாக்கு தான் சில பேண்ட்ஸ்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ரேட்டெல்லாம் ஒரு ஒன்றரை பவுண்டு ஒரு பவுண்ட் அந்த மாதிரி இருந்துச்சுது. ஸோ வந்து அதில் தான் கொஞ்சம் வந்து ரிம்ஷாக்கு வந்து நான் வாங்கியிருந்தேன். அப்புறமா வந்து குஷி கிளிப்ஸு, டக் கிளிப்ஸ்ன்னு சொல்லுவோம். அதில் வந்து கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டு கலர்லேயுமே நிறைய இருந்தது. டுவெண்ட்டி ஃபைவ் பீஸ் வந்து one one pound, that mean நம்ம ஒரு ரூபாய்க்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த மாதிரி. ஸோ அவகிட்ட வந்து சில்வர் வேணுமா கோல்டு வேணுமான்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணும்போது அவள் வந்து கோல்டுனா வந்து யூஸ் பண்ண பண்ண வந்து கலர் வந்து ஷேடு அப்படி கம்மி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து இந்த கலர் தான் சில்வர் தான் கேட்டிருந்தா. ஸோ அதில் எடுத்திருந்தேன். அப்புறமா இங்கே பாருங்கள், அவ்வளோ different types of hair comb இருக்குது. பட் வந்து இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான் அப்படின்னு போட்டிருந்தாங்க. நான் வாங்கியிருந்தேன். பட் வாங்கினதுக்கப்புறம் தான் ஏன்டா வாங்கணும்னு ஆச்சுது. அதோட குவாலிட்டி வந்து ரொம்ப சீப்பாக இருந்தது. அப்போவுமே யோசிச்சிருக்கணும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இவ்வளோ டைப்ஸ் ஆஃப் கோம்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அதை யோசிக்காமல் விட்டுட்டேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ், அப்புறமா வந்து மாய்ஸ்சரைசிங் க்ரீம், இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. சரி, நம்ம வாங்கலைனாலும் எதுக்கும் ஒரு வாட்டி அப்படியே பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு இந்த செக்ஷனில் தான் பார்த்துட்ருக்கேன். மேக்கப் கிட்லாம் வைக்கிறது மாதிரியான காஸ்மெட்டிக் பேக் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஃபவுண்டேஷன்ஸ், அப்புறமா cream, moisturising cream, eye shadow அந்த மாதிரிலாம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா லிப் கிளாஸ் ரெட் கலரில். இதே மாதிரி ஏதாச்சும் ஒன்று ரிம்ஷாவுக்கு வந்து ஸ்கூல் டேக்கெலாம் வந்து டான்ஸுக்கு வந்து இந்த மாதிரி டார்க் கலரில் போட சொல்லுவாங்க. ஸோ அதில் ஏதாச்சும் வாங்கலாம்னு சொல்லி ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறமா இதெல்லாம் ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்ஸ் இந்த பக்கம் ஃபுல்லாக இருக்குது. ஆல்ரெடி கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் நம்ம வாங்கியாச்சு. ஸோ அதனால் அப்படியே நம்ம க்ராஸ் பண்ணி போயிடலாம். ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்தாச்சுன்னா எல்லாம் வந்து கார்டனிங் ஐட்டம்ஸ் தான் இருக்குது. ஸோ கார்டன் டெக்கரேட் பண்ணக்கூடிய ஐட்டம்ஸ், அப்புறமா வந்து சின்ன சின்ன இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ்லாம் இருக்குது. இந்த விசிறியை பாருங்கள், நம்ம ஒரு பனை மரத்தில் பண்ண விசிறி. இது வந்து ரேட்டு பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். கிளியராக தெரியல. பட் மெட்டீரியல் பார்த்திங்கன்னா சேம் தான், பனை மரத்தில் பண்ணது. அண்ட் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரோஸ் பிளான்ட்ஸோட ஸ்டெம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த ஸ்டெம்ஸை வந்து கொஞ்சம் மண் அப்புறமா கொஞ்சம் மருந்தெல்லாம் வச்சு ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. இதை வந்து நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியில் வச்சு அடுத்த நாள் வந்து மண்ணில் வச்சு நம்ம வாட்டர் வந்து ஒரு ரெகுலராக வந்து விட்டுட்டு வந்தோம்னா துளிர்த்து வரும் அப்படின்னு போட்டிருக்காங்க அதில் பின்னாடி. ஸோ எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் இதை பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நிஜமாகவே இது இந்த மாதிரிலாம் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு டவுட் வந்தது. எதுக்கும் இருக்கட்டும்னு சொல்லி ரோஸ் வந்து வாங்கி வச்சுருந்தோம். இங்கே உள்ள ரோஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக அழகாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம ஊரில் வச்சு பார்க்கலான்னு வாங்கியிருக்கோம். அண்ட் பசங்களுக்கு வந்து கலர் பென்சில், க்ரையான்ஸ், அப்புறமா ரஃப் நோட் இதெல்லாம் வந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்காங்க. ஸோ ஃபைனலாக ரெண்டு பேரும் கலரிங் புக் அப்புறமா க்ரையான்ஸும் வாங்கிட்டாங்க.
அண்ட் இந்த பக்கம் வந்து உடன் ஸ்பூன்ஸ், அப்புறமா வந்து ரோலிங் பின், நம்ம சப்பாத்தி மாவுலாம் ரோல் பண்ணுற மாதிரி, அண்ட் சம் கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் இங்கே இருந்தது, குக்வேர் ஐட்டம்ஸ்லாம். ஸோ நான் வந்து இது வந்து ரொம்ப ரேட்டு கம்மியாக போட்டிருந்தாங்க. ஒரு உடன் ஸ்பூன் வந்து தேர்ட்டி பென்ஸ், அதாவது முப்பது ரூபா அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அதில் கொஞ்சம் சிலது நான் வாங்கியிருந்தேன். கரண்டியெல்லாம், மரத்தில் உள்ள கரண்டியெல்லாம் வாங்கியிருந்தேன். இப்போ அப்படியே நம்ம வந்து சீடெல்லாம் இருக்கும்ல, அந்த செக்ஷனுக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா வந்து rose feed, tomato feed, vegetable plants feed அந்த மாதிரிலாம் வித்தியாசமாக வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் சீடு செக்ஷன் பார்த்துட்ருக்கோம். அது பக்கத்துலேயே தான் இதெல்லாம் இருந்துச்சுது. இது என்ன அப்படின்னு எனக்கு தெரியலை. நம்ம ஹேர் ஃபுட்டுன்னு பார்த்தோம், அது மாதிரி இது வந்து பிளான்ட்ஸுக்குன்னு ஒரு ஃபீடு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மேபி அந்த பிளான்ட்ஸுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாம் இருக்கிறது மாதிரியான லிக்யூட் டைப்புன்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்து ஃபியூ ட்ராப்ஸ் இருந்துச்சு, செடியில் விடுறது மாதிரி இருக்குமா இருக்கும். நான் அதை எடுத்து வந்து கிளியராக டீட்டெயில்ஸ் எதுவும் பார்க்கல. பட் ஃபீடுன்னு கிடந்ததும் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னு சொல்லி அதை பார்த்துட்டு இருந்தேன். அப்புறமா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வந்து கிழங்கு வகைகள் இருக்குல்ல, ஸோ அதுக்கு வந்து நம்ம வீட்டில் கொண்டு போய் இந்த முளைக்க வைக்கிறது மாதிரி அந்த ஸ்டெம்ஸோடு அப்படி வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம ரோஸ் பிளான்டோட அந்த ஸ்டெம் வாங்கினோம்ல, அது மாதிரி இது. அண்ட் இது பார்த்திங்கன்னா சீடு பேசில், அப்புறமா வந்து கோரியாண்டர் அண்ட் பார்ஸ்லி, சியூஸ் என்னெல்லாமோ இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதோட சீடை வந்து அப்படியே சின்ன குட்டி தொட்டியோடு வச்சுருக்காங்க. ஸோ நெஹான் வந்து இந்த பக்கம் வந்து ராஸ்பெரியோட ஸ்டெம் எடுத்துகிட்டு வந்தான். இதுவும் வாங்கலாம், நம்ம இதுவும் ஊரில் வந்து கொண்டு போய் முளைக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே அதை மாதிரி நிறைய வெரைட்டி இருந்தது. ப்ளூபெர்ரி, அப்புறமா இன்னும் நிறைய வெரைட்டிஸ்லாம் இருந்தது. ஸோ எந்த ஸ்டெம் நல்லா இருக்குது பார்த்துட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ரோஸ்லேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. குட்டி குட்டியாக பூக்கிறது, பெருசாக ஒத்தை ஒத்தையாக பூக்கிறது, இல்லாமல் பல்காக பஞ்ச் பஞ்சாக பூக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து ரோஸில் வந்து ஆல்ரெடி வாங்கியாச்சு. அதனால வந்து ராஸ்பெரியில் மட்டும்தான் வாங்கியிருந்தோம். எப்படி ஊரில் போய் வந்து வளருமா இல்லையான்னு தெரியலை, ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தோம். நமக்கு வாங்கி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் இங்கேயே ஒர்க் ஆகுதா அப்படின்னு. பட் அதுக்கான நாட்கள்லாம் இல்லை. ஸோ கூடிய சீக்கிரம் ஊருக்கு கிளம்புற மாதிரி இருக்கும். அதனால வந்து டேரெக்டாக ஊர்லேயே போய் முளைக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து பேக் பண்ண வேண்டியதான் அந்த திங்ஸ், அந்த பிளான்டு ஸ்டெம்ஸ் எல்லாம். ஸோ அப்புறமா காஃபி வாங்க வாங்க வேண்டியிருந்தது. காஃபி பவுடர் நெஸ்கஃபேல அதுவும் வாங்கிட்டேன். ஸோ இப்போ வந்து பில்லிங் செக்ஷனில் பில் போட்டுட்ருக்கோம். இப்போ நம்ம எல்லா இடமும் சுற்றி முடித்து வாங்கியாச்சு ஒரு வழியாக. அடுத்ததாக வந்து நான் ஸ்னிக்கர்ஸில் ஐஸ்கிரீம் பற்றி ப்ரீவியஸ் விலாகில் மென்ஷன் பண்ணியிருப்பேன், ஸ்னிக்கர்ஸ் ஐஸ்கிரீம்னு. ஸோ அது எந்த ஷாப்பில் இந்த க்ரௌன் பாயிண்டில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வந்து த ஃபுட் வேர் ஹவுஸ் அப்படிங்கிற ஷாப்பில் இருக்கும். அது சூப்பர் மார்க்கெட் மாதிரி, மல்டி ஷோரூம் மாதிரி. ஸோ அங்கே தான் போக போகிறோம். அங்கே வந்து ஸ்னிக்கர்ஸில் மட்டும் இல்லாமல் பவுண்டியில், அப்புறம் மா மார்ஸ் அந்த மாதிரி சாக்லேட்ஸில் எல்லாமே ஐஸ்கிரீம் இருக்கும். அது இங்கே மட்டும்தான் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து இங்கே போய் பார்த்துட்டு அப்படியே வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்து என்ட்ரானதும் பசங்க வந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே எங்கேயோ தானே இருந்துச்சு, இது எங்கே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமா தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபைனலாக வந்து நம்மளோட சூப்பரான ஸ்னிக்கர்ஸ் ஐஸ்கிரீம் வந்து நெஹான் கண்டுபிடிச்சிட்டான். ஸோ இதுதான் நாங்கள் சொன்ன ஸ்னிக்கர்ஸ் ஐஸ்கிரீம். இதை பார்த்ததும் ஒரு நிமிஷம் அவ்வளோ குஷி ஆகிட்டா. ஸோ இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம ஸ்னிக்கர்ஸே வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதில் வந்து இது ஐஸ்கிரீம் டைப்பில் ஐஸ்கிரீமாக சாப்பிட்றதுனா ஒரு அதில் ஒரு இன்னும் ஒரு டபுள் ரெண்டு மடங்கு வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். க்ரீமியாக மேலே இருக்க சாக்லேட்லாம் வந்து சாக்கோ பாரில் வந்து அவுட்டர் எப்படி இருக்கும், ஸோ அதே மாதிரி சாக்லேட்லாம் அவுட்டரில் இருக்கும். உள்ளாடி வந்து நாகட்டில் வந்து ஐஸ்கிரீம் மாதிரி ஸ்டஃபிங் வச்சு பீனட்லாம் வச்சு கேரமல் வச்சு சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஸோ சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ அப்படியே வந்து நம்ம வாக் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பசங்களை இவ்வளோ நேரம் கடையில் சுற்றி அலைய விட்டதுனால பக்கத்தில் இருக்க ப்ளே கிரவுண்டுக்கு அழைச்சிட்டு வந்தோம். இது வந்து ஸ்கேட்டிங் ஏரியா. இதே மாதிரி அந்த பக்கம் வந்து வேறு சின்ன பசங்களுக்கு விளாடுற இடம் எல்லாம் இருக்குது. பட் அவங்க மோஸ்ட்லி இதில் தான் வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. இந்த ஸ்கேட்டிங் ஏரியாவில் வந்து உட்காந்து சறுக்கு மாதிரி சருகிற மாதிரி வந்து கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. செமையாக சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க ரெண்டு பேரும். ஸோ அப்படி இந்த இடத்துல கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இனி வந்து வீட்டுக்கு கிளம்ப கிளம்ப வேண்டியதான். இனி போய் தான் வந்து நைட்டுக்கான டின்னர்லாம் ரெடி பண்ணணும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த விலாக் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.